வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காரிமங்கலம் அருகே மொட்டலூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள் தரும் பச்சை நாயகி தாயார் உடனமர் அருள்மிகு மகா காளேஸ்வரர் ஆலயம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் கருணையாலும் நால்வர் பெருமக்கள் சித்தர்கள் குருவருள் முன்னின்று அருள் செய்த நிலையில் அருள்மிகு மகா கணபதி, பாலமுருகர், நந்தியம் பெருமாள், மகா காலபைரவர் ஆகிய தெய்வங்களோடு கூடிய அருள் தரும் பச்சை நாயகி தாயார் உடனமர் அருள்மிகு மகா காளேஸ்வரர் ஆலயம் திருக்கூட நன்னிரட்டு பெருவிழா நடைபெற உள்ளதால் நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருடம் கார்த்திகை திங்கட்கிழமை ஏகாதசி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய நன்னாளில் மதில்மறை முழங்க மதியம் 12 மணியளவில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் அனைத்து ஊர் பொதுமக்கள், சிவனடியார், சாதுக்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருவருளும் குருவருளும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டியருள் புரிந்தார்.
இன்றி உனை தொழுவேன் மறுபிறவி மறுருகி பாடி நின்றேன். வடமலையில் உன் வாசம், தென் திசையும் உன் தேசம், நாற்புறமும் நாள் தினமும் நடமாடும் நடராசனே. நீ அறியா என் குறைகள் எனக்கேது, எதை சொல்வேன் நிறை கொண்டு உனை தினமும் மனமுருகி பாடி நின்றேன். மலை வெட்டி பணிந்தாலும் மணல் கொட்டி பிசைந்தாலும் உன் ரூபம் சிவலிங்கம் தான். மனம் விட்டு உன் நாமம் மலர் கொட்டி உன் பாதம் பணிந்திட்டேன் பரமேஸ்வரா. நீலகண்டேஸ்வரா எங்கள் சர்வேஸ்வரா, நீலகண்டேஸ்வரா எங்கள் சர்வேஸ்வரா. செய்வினைகள் சிதைந்தொழிய பொய் என்ற மொழி விட்டு மெய்யுணர்வில் உனை தொட்டு கை குவிய வணங்கி நின்றேன். காண்பரிய பேரொளிய சிந்தையிலே உனை கொண்டு முந்தை வினை முறித்தெறிய எந்தை உனை போற்றுகின்றேன். எம்புலன்கள் எனக்கெதிராய் பிழை செய்யும் நிலை தடுக்க மலையளவு வரமருளி மகேஸ்வரா எங்கள் சர்வேஸ்வரா.
சுடர் எரியும் விழியுடையன் திரிசடையன் அரை உடையன் எரி.